Hi friends, welcome to T S jewellery. முத்து வச்ச மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். முத்து வச்ச செயின், முத்து வச்ச கம்மல், முத்து வச்ச வளையலன்ட்டு அந்த மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாமே முத்து வச்ச மாதிரி செயின் கலெக்ஷன் தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான இயரிங், ஒரு டொன் ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ் வரும் இந்த முத்து செயின். அதுக்குமே மேட்சிங் பெண்டன்ட் ஏடி கல், ஃபுல்லாமே ஏடி கல், டிசைன் நியூ டிசைனில் இருக்குது. கீழே ஃபுல்லாக பேர்ல் ஆடுற மாதிரி. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். கீழே வந்து உங்களுக்கு ஜிமிக்கி டிசைன் கொடுத்துருக்காங்க, அது அவ்வளோ அழகாக இருக்கும். நடுவில் வந்து அந்த சாந்து பாலி டிசைன் கொடுத்துட்டு ஒரு குட்டியாக பேர்ல் ஆடுற மாதிரி இருக்குது. செயினுமே முத்து செயினுங்க. அப்படியே இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள், நம்ம இதை கழுத்தில் போட்டிருந்தோம்னா எப்படி இருக்கும்ட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஜிபே, ஃபோன்பேன்னு ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கே வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க. பட் ரெண்டு லைன் வந்துடுது உங்களுக்கு. அந்த பேர்ல் வந்து ஓவல் ஷேப்பு பேர்லு, அந்த முத்து உங்களுக்கு அது வந்து ரெண்டு லைன் வர்ற மாதிரி இருக்கும். பேக் செயினோட வந்துடும். வித் ஜிம்காவோட ஒரு குட்டியாக க்யூட்டான ஃப்ளவர் டிசைன் வர மாதிரி ஜிம்கா த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு புக் பண்ணிக்கலாம். இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ லைனில் வர மாதிரி முத்து பாசி முத்து செயினை, அதுக்கு ஒரு அழகான பெண்டன்ட், அதுலேயுமே குட்டி குட்டியாக ஜிமிக்கி ஆடுற மாதிரி மேலே நமக்கு மேட்சிங்காக ஜிமிக்கி இயரிங்குமே வந்துடுது. திருகாணி டைப்பில் தான் வரும், அழகாக இருக்கும். இந்த பெண்டன்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டிசைன் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இதெல்லாமே நமக்கு வெளியில் சூரத்துலேருந்து கிடைக்கிது. நம்மளுக்கு தமிழ்நாட்டில் இந்த டிசைன்ஸ் கிடைக்காது. நல்ல ஒரு பார்வையாக ஒரு முத்து செயின் போட்டுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். லக்ஷ்மி டிசைனில் வர்றது premium quality, four fifty free shipping மட்டும்தான். வித் ஜிம்காவோடவே வந்துடும். ஜிம்கா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாமே கெம்பு ஸ்டோன் வச்சுட்டு கீழே வந்து பேர்ல் ஆடுற மாதிரி ஒரு செட்டு போட்டோம்னாலுமே நல்ல பார்வையாக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அதுக்கு மேட்சிங்காக இந்த நெக்லஸ் கூட ட்ரை பண்ணலாம். வெறும் நெக்லஸ் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வரும் இந்த நெக்லஸ்ஸு. நல்ல ஒரு பேர்ல் கீழே ஃபுல்லாக பேர்ல் ஆடுற மாதிரி லக்ஷ்மி டிசைன் வச்சுட்டு கம்மலுமே நல்லா பெரிய சைஸ் கம்மல், புஷ்பேக் கம்மல் தான் வரும். இது மேட் ஃபினிஷ் இது. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். இது த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ்க்கு மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே வரும் இந்த செயின். இதுவுமே செம்ம டிசைன், நிறையா பேர் திரும்ப திரும்ப கேட்டு வாங்குற டிசைன் தான் இதுவுமே. அடுத்து அதுக்குமே மேட்சிங்காக ஜிம்காவோடவே வந்துடும். கம்மல் பார்த்தீங்கன்னா நியூ டிசைனில் கொடுத்துருக்காங்க, ஒரு பீகாக் டிசைன் மாதிரி. அதுலேயுமே உங்களுக்கு கல் கீழே ஃபுல்லாக முத்தாடுற மாதிரி அழகான டிசைன். த்ரீ நைன்ட்டிங்கிறது கூட பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட்னு எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண மாட்டாங்க நீங்கள் ஜிபே பண்ணுறீங்க அப்படின்னா. வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த பிளாக் பீட்ஸ் நெக்லஸோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஒரு அழகான ஸ்டட்டு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். கொஞ்சம் கழுத்து ஒட்டி கொஞ்சம் கீழமாக வர்ற மாதிரி இருக்கும். டூ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.